தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தலைமையில் கொழும்பு மன்றக் கல்லூரியில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவர்களான பழனி திகாம்பரம் மற்றும் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்த இந்த நிகழ்வின் போது 79 உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர்.
அரசியலமைப்புக்கும் சட்ட.
எங்கள் கட்சிகளிலிருந்து பிரிந்து போனவர்கள் எல்லாம் மீண்டும் வந்து இணையுமாறு நான் அவர்களுக்கு அழைப்பு கொடுக்க விரும்புகிறேன். கள்ளர்களுக்கு இல்லை, திருடர்களுக்கு இல்லை, ஊழல்காரர்களுக்கு இல்லை. கொள்கை முரண்பாடு காரணமாக தாய் கட்சியில் பிரிந்து போனால் மீண்டும் வாருங்கள். ஆனால் நான் தாய் கட்சி, நீங்க சேய் கட்சி கட்சியில் தெரியாது, வேற விஷயம். நாங்க அங்க வர மாட்டோம், நீங்க வேணா இங்க வாங்க. பகிரங்கமான நிபந்தனை இல்லாமல் அழைப்பு கொடுக்க விரும்புகிறேன்.
ரவுஃப் ஹக்கீம் சொல்லியிருக்காரு, எதிர்கட்சியில் ஆட்சி அமைக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டு, அது சம்பந்தமா.
எதிர்கட்சி கஷ்டமா தெரியாது எனக்கு. அவர் என்ன சொன்னார்னா, இந்த தேர்தல் முறை உள்ள குழப்பங்கள் காரணமாக எந்த ஒரு கட்சிக்கும் வெற்றி பெற்ற கட்சிக்கு அதிக ஆசனங்கள் பிடித்த கட்சி கூட ஆட்சி அமைக்க கஷ்டம்னு சொன்னார். தேர்தல் முறை குறைபாடு, அதை சொன்ன திருப்பி சொல்றது தான் குறைபாடான முறை தான் அது. அது நல்ல எண்ணத்தை கொண்டாந்தோம், நாங்கள் நல்ல எண்ணத்தை கொண்டாந்தோம். பெண்களுக்கு 20% ஒதுக்கீடு, இளைஞர்களுக்கு 25 ஒதுக்கீடு எல்லாம் கொண்டாந்தோம். ஆனால் இது நடைமுறையாகும் பொழுது அதுக்கு கஷ்டம் தெரியுது.